வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுகவிலிருந்து எடப்பாடி பழனிசாமியே நீக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஒன்றிணைய போவதாகவும், கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஓபிஎஸ், சசிகலா, வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் இவர்கள் அதிமுகவில் ஒருபோதும் இணைய முடியாது என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரண்டு நாட்களுக்கு முன்பாக மேடையில் தெரிவித்திருந்தார். ஆனால் உயர் நீதிமன்றமானது கூறுவது என்னவென்றால், ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள், பொதுச் செயலாளராக அவர் பதவியேற்றது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதால் அவரால் அனைத்து முடிவுகளையும் எடுக்க முடியாது, அதிகாரங்களை செலுத்த முடியாது. இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற பதவியில் என்ன அதிகாரம் இருக்கிறதோ அதை தான் பயன்படுத்த முடியும் என்பதை தற்பொழுது நீதிமன்றமும் தெரிவித்திருந்த காரணத்தினால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறுவது அனைத்தையும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை தொண்டர்கள் தற்பொழுது இணையதளங்களின் மூலமாக தெரிவித்து வருகிறார்கள். அது மட்டுமல்ல, அதிமுகவின் முன்னாள் அமைச்சரான வைத்திலிங்கத்திற்கு ஆதரவாகவும் ஓபிஎஸ் ஆதரவாகவும் முன்னாள் அமைச்சரும் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களது விசுவாசிகள் என்றால் கூறலாம். சி வி சண்முகம், தங்கமணி, வேலுமணி, செங்கோட்டையன், ஜெயக்குமார் இவர்கள் மறைமுகமாக கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களை மீண்டும் இணைத்தால்தான் அதிமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றியடைய முடியும். ஏனென்றால் அதிமுகவை பொறுத்தளவிற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் களம் என்பது மிகவும் ஒரு கவனிக்கக்கூடிய வகையில் புதிய கட்சிகளும் போட்டியே எதிர்கொள்ளக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது. இளைஞர்கள் அதிக அளவில் ஓட்டுக்களை செலுத்தக்கூடிய வகையிலும் இந்த முறை தேர்தல் அமையும் என்ற காரணத்தினால் அதிமுகவில் ஒற்றுமை என்பதுதான் பலமாக அமையும். எந்த ஒரு காரணத்திற்கு கொண்டும் அதிமுக பிளவுபட்டு இருந்தால் அது எதிரணிக்குத்தான் சாதகமாக மாறும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலின் பொழுது எப்படி திமுக வெற்றியடைந்ததோ அதேபோல்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் திமுக வெற்றியடைந்துவிடக்கூடாது. ஒற்றுமை அதிமுகவின் பலம், தொண்டர்கள் முழு மனதோடு களத்தில் இறங்கி வேலை செய்ய வேண்டும் என்பதை அடிப்படையாக கொண்டு அதிமுகவில் பணியாற்றுவதற்காக மட்டும் இந்த கொள்கை தீர்மானம் செய்யப்படுவதாகவும் தமிழ்மகன் ஹுசைன் அவர்கள் விரைவில் மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்றை வெளியிடுவார். அதில் எடப்பாடியே மீறி ஒரு அறிவிப்பை வெளியிடுவார் என்ற தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது.